இந்த வீடியோவில் என்னோட பயணிக்க வந்த அனைத்து உறவுகளுக்குமே என் அன்பு வணக்கங்கள். ஆடிப்பிறப்பான் நாத்து நானும் மங்களகரமாக உடுப்பு போடுவோமே என்று தெரியாமல் இந்த உடுப்பு எடுத்து போட்டுட்டேன். நிலம் கூட்டுறது அரவாசி, நாய் பிடிச்சிழுக்கிறது அரவாசின்னு அந்த நாளே வேதனையாக போயிட்டுது. அடேங்கப்பான்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கு எல்லா மரமுமே தாராளமாக பூ பூத்திருந்தது. மற்ற நாளில் நல்ல நாள் பெருநாளில் பூவே பூக்காது. நல்லா பூக்கிற மரத்தில் கூட பூவை காண கிடைக்காது. அன்றைக்கு கோயிலுக்கு அங்கே அதை அலைஞ்சு திரிஞ்சு புடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு என்னவோ அதிசயமாக எல்லா மரத்துலேயுமே பூ இருக்குது. இனி என்ன, ஆடி மாதம் வந்துட்டுது. வருஷத்தில் பாதி மாதம் இப்படியே போயிட்டுது. உருப்படியாக ஒன்றும் செய்யவும் இல்லை, மூளை கூட வளரையில. ஆனால் இந்த வயசு மட்டும் போய்கொண்டே இருக்குது. இன்னும் ஒரு 6 மாதத்தில் அடுத்த வருஷத்துக்கே வந்துடுவோம். நானும் வீட்டுக்கு சாம்பிராணி புகையெல்லாம் காட்டிட்டு இருந்தேன். இந்த உடுப்பை பார்த்தா மின்மினி பூச்சின்ற செட்டை மாதிரி ஒரே சிரிப்பாக இருந்தது. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடம் போகிற படியன்கிட்ட கேட்டு நாளைக்கு ஆடிப்பிறப்புக்கு லீவாடாண்டு இல்லையென்று சொல்லிட்டான். ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலையென்று பாட்டை பாடிட்டு லீவை மட்டும் விடுறினமே இல்லை. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவினம். மனைவிக்கு கணவனோ கணவனுக்கு மனைவியோ சுத்தி போடக்கூடாதாம். வீட்டில் இருக்கிற பெரியாக்கெல்லாம் நாவூரே எரிக்கணுமாம். அப்படி ஏலாதவ குளிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பு கல் போட்டு குளிச்சா நாவூர் போயிடும். வசீகரம் இல்லாத முகம் கூட நல்ல வசீகரமாக மாறுமாம். இன்றைக்கு ஆடிப்பிறப்பான் நாத்து புதுசாக வேற கல்யாணம் செஞ்சிருக்கிறோம். வெண் பொங்கலும் சாம்பாரும் செஞ்சு படத்தட்டுக்கு படைப்போம்ண்டு ஒரு 10 மணி போல தான் ஐடியாவே வந்துச்சுது. இவருக்கு கால் பண்ணி எல்லா மரக்கறியையும் வாங்கி கொண்டு வர சொல்லிட்டு ஒரு ஆர்வ கோளாறுல சோத்து பானையை தூக்கி அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பில் வச்ச பிறகுதான் அந்த ஞாபகமே வந்தது. நெஞ்சே திக் திக்கண்டு அடிச்சு கொண்டு இருந்தது. அது வேற ஒன்றும் இல்லை, சும்மா சமைக்கே 40 தேரம் அவிஞ்சிட்டுதா உப்பு காணுமா புளி காணுமான்னு வாயிலேயே வச்சு பார்த்துட்டு இருப்போம். பொங்கலே நான் பொங்கினதில்லை, முதல் தடவையாக பொங்கல் செய்ய போகிறேன். அதுவும் சாமிக்கு செய்யக்க எப்படி வாயில வச்சு பார்க்காம செய்ய முடியும்? கடைசியாக பார்த்த அன்னபூரணி படம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சுது. சரி, அந்த படத்தில் இருக்கிற மாதிரி சோறு அவிஞ்சிட்டுதாண்டு நசுக்கி பார்த்து குழம்புண்ட வாசத்தை வச்சு உப்பு புளி காணுமோன்னு செக் பண்ணி பார்த்து வளமையாக சமைக்கிறத விட அட்டகாசமாக சமைச்சிட்டேன். அந்த படம் யாருக்கு பிரியோசனமாக இருந்துச்சுதோ இல்லையோ, எனக்கு நல்ல பிரியோசனமாக இருந்தது. சோறாச்சு பரவாயில்லை, வளமையாக சாப்பிட்ற சாப்பாடு அவிஞ்சிட்டேன்னு கண்டுபிடிக்கலாம். ஆனால் இந்த வெண்பொங்கல் இருக்கே, தீட்டல் பச்சை அரிசி அவியாமல் இறக்கி விட்ட அரிசி மாதிரி இருக்கும். நல்லா அவிச்சு விட்டா பொங்கலை தாண்டி அப்படியே கஞ்சி மாதிரியே ஆயிரும். சரி, சுவையா வெராட்டி என்ன சாமிக்கு தானே படைக்க போறேன், சாமி என்ன பேசவா போகுதுன்னு நிச்சிட்டு பிறகுதான் யோசிச்சேன், இன்றைக்கு வீட்டை சாமிக்கு படைக்க போறேன், வீட்டை சாப்பிடாம இங்கே வந்து சாப்பிடுங்கோண்டு இவருக்கு வேற சொல்லிட்டேன். ஆனா பரவாயில்ல, சாப்பாடு நல்லா வந்துட்டுது. இரவு போல ஆடிக்கூழ் காய்ச்சி சாமிக்கு வச்சு படைச்சாச்சு. ஆடி பிறப்பா நாத்து அந்த வேலை இந்த வேலைன்னு பார்த்தபடியே அடுத்த நாள் வியாழக்கிழமை முழுக்க முழுக்க ஓய்வு தான். வீடு வாசலை மட்டும் கழுவி விட்டேன். இந்த கைப்புள்ள இருக்கே ஒரே அட்டகாசம்.
அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு வீடு வாசலை சேராக்கி கொண்டிருந்தது. உனக்கு செய்கிறேன் வேலையென்று அங்கவை சங்கவை பொங்க வேலை பொங்கவையை பிடிச்சி விட்டு விட்டேன். ஆள் நல்லா ஆயா வேலை பார்த்துட்டு இருந்தது. நிறைய பேர் இதுண்ட குட்டியா இதுண்ட குட்டியான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதுவே ஒரு 2 மாச குட்டி, இதுண்ட தாய் இதுதான். ஆனால் தன்னோட விளையாட வர சொல்லி பார்த்துட்டு இருக்கும். வெள்ளிக்கிழமையா நாத்து சமைக்காட்டி தரித்திரம் பிடிக்குமெண்டு வெள்ளிக்கிழமை திருப்பியும் ஒரு வெண்பொங்கலும் சாம்பாரும் தான். சனிக்கிழமை இந்த மரக்கறியை பார்த்த உடனே தலையை சுத்த வலிக்கிட்டுது. என்னடா இது ஒவ்வொரு நாளும் ஒரே கத்தரிக்காய் ஒரே வெண்டிக்காய் ஒரே முருக்கங்காய், இதை சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்க்கையை வெறுக்குதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதில் கடைசி 2 நாள் சாம்பாரை சாப்பிட்டு விட்டேனா இதுக்கு மிஞ்சி ஆகாதன்னு நினச்சிட்டேன். இவரையும் கூட்டிக் கொண்டு வீட்டுக்கு பின்பக்கமாக இருக்கிற ஒரு தோட்டப்புற வீதியில் தான் போய்கொண்டிருந்தேன். ஒருத்தருக்குமே பிரியோசனம் இல்லாமல் யாருமே கண்டுக்காமல் காய்ச்சி தொங்குற மருத்துவ செடிகளை தான் பிடுங்க போகிறோம். முதலாவதாக சுண்டங்காய்க்கு கிட்டத்தான் போயிட்டேன். நாங்கள் தேடி வந்த கண்டு வேறு, அதை வெட்டிட்டினோம். இது இன்னொரு கண்டு கண்ணில் சிக்கிச்சுது, அதுக்கிட்ட போய் பிடுங்கியாச்சு. இதுண்ட பயன் ஒத்தருக்குமே தெரியல. எல்லாட்ட வீட்டு தோட்ட பக்கங்கள்லையுமே இது கூடுதலாக இருக்கும். ஏற்கனவே பிடுங்கி முள்ளு குத்தின அனுபவம் இருந்தபடியாக இந்த கத்திரிக்கோல் கட்டப்பை எல்லாத்தையும் தூக்கி கொண்டு வந்துட்டேன். அடுத்தது அம்புர்லங்காய். அம்புர்லங்காயை கணக்கிலே எடுக்க இயலாது, இது ஒரு வீட்டு வாசல்ல களவாடினது. அடுத்ததாக கொவ்வங்காய். இந்த கொவ்வங்காய் பிடுங்கிக்கே ஒரு சந்தோஷம். எத்தனை பேர் இந்த தலைமயிர் வளரேலியண்டு எத்தனை செம்போ எத்தனை நட்ஸ் எவ்வளவு காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. ரோட்டு கரையில் வேலி வழியில் வீணாக தொங்கிட்டு கிடக்கிற ஒன்றை சாப்பிட்டா அப்படி வளருமான் தலைமயிர், அவ்வளவு சத்தம் அந்த தலைமுடிக்கு. ஆனால் இது கூட தெரியாமல் வெளியில் என்னென்னவோ எல்லாம் செலவழித்து கொண்டு இருக்கிறோம். கொவ்வமில கொவ்வங்காய் சுண்டங்காய் எல்லாத்தையுமே பிடுங்கி கொண்டு ஒரு 8:30க்கு சமையலை பண்ண வலிக்கிட்டு இருப்பேன். அடுப்பை கொளுத்தி உளப்பானையை வச்சுட்டா எந்த வேலையை நான் பார்த்துட்டு இருக்கலாமென்று சுண்டங்காய் பக்கமாக வந்துட்டேன். சுண்டங்காயை உப்பு தண்ணி போட்டு தான் கழுவணும். உப்பு தண்ணியில் கழுவுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. உடம்புல இருக்கிற கெட்ட கழிவுகள் நச்சுக்கள் எல்லாத்தையும் போக்குறதால இதை சாப்பிட்டா தோலே நல்ல மினுமினுப்பாக இருக்குமாம். இந்த சுண்டங்காயை நல்லா கழுவி எடுத்து ஒரு தேங்காயால் நல்லா நசுக்கி எடுக்கணும். இந்த சுண்டங்காய் துண்டு துண்டு ஆகாது, ஆனால் விதை மட்டும் வெளியில் வந்திருக்கும். ஆனால் ஒரு மாதிரி ஜாலியாக படக் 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 படக்கன்னு சத்தம் கேட்கும். இதை நல்லா நசுக்கி எடுத்துட்டு அப்படியே தூக்கி ஒரு உப்பு தண்ணியில் போடணும். உப்பு தண்ணியில் போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஈஸியாக கிடைக்கக்கூடியதை பிடுங்கி கொண்டு போய் சந்தையில் கிலோ 300 ரூபா விற்கணுமெண்டா பாருங்கோவன். இந்த கறி எல்லாத்துக்குமே தீட்டல் பச்சை அரிசி தான் நல்லா இருக்குமென்று தோணுச்சுது. வேலைக்கு வேறு அவிஞ்சிருமாச்சே, அதால் தீட்டல் பச்சை அரிசியை போட்டுட்டு அடுத்ததாக கொவ்வங்காய் அளவுக்கு வந்துட்டேன். சுண்டங்காயை ஒரு 10 நிமிஷமாக ஊற வச்சாச்சு. இப்போ கொவ்வங்காயையும் அதே போல் உப்பு போட்டு கழுவி எடுத்து நல்ல மெல்லிசு மெல்லிசாக வெட்டி திருப்பியுமே உப்பு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருப்பேன். இது இந்த கசப்பு தன்மை குறையிறதுக்காக உப்புல ஊற விடுறது. சுண்டங்காயை வந்து பார்த்தா 10 நாள் துவைக்காத சொக்ஸை ஊற விட்ட மாதிரி அப்படி ஒரு கருப்பு தண்ணி. சுண்டங்காயை உப்பு தண்ணியில் சேர்க்காட்டி இப்படி தான் கலரே மாறி போய் இருந்திருக்கும். நிறைய பேர் சுண்டங்காயை பிடுங்கி உடனடியாகவே கறி வைக்க மாட்டினா மோர் மிளகாய் மாதிரி மோரில் அவிச்சு காய விட்டு வத்தலாக்கி அதுக்கு பிறகுதான் கறி வைப்பினோம். இப்போ வந்து இந்த சுண்டங்காயை நான் திருப்பி நல்ல தண்ணியில் கழுவேல உப்பு தண்ணியில் எடுத்தபடியே அப்படியே சட்டியில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன்.
நல்ல தங்க கலரோ ப்ரௌன் கலரோ வர தேவையில்லை, பச்சையாகவே இருக்கும். ஆனால் நல்ல முறுக்கு மாதிரி கையால் நசுங்கினா அப்படியே பொடி பொடியாக கொட்டுண்டும். கொவ்வங்காய் பொரியலுக்கு அரிசிமா, வறுக்காத அரிசிமா, அதே அளவிலேயே மஞ்சள் தூள், அதே அளவிலேயே மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு தண்ணி. ஏற்கனவே கொவ்வங்காயை உப்புல ஊற விட்டுருக்கிறபடியாக கொஞ்சமாக உப்பு தண்ணி காணும். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இடியப்பமா பதத்துக்கு குழைச்செடுக்கணும். ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஏற்கனவே உப்புல சேர்த்த கொவ்வங்காய் எடுத்து போடுறபடியாக இது தண்ணி விட்டு கணக்கான அளவுக்கு வரும். கையாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டு அடுத்ததாக பிலாக்கொட்டை போட்டு பருப்பு கறி தான் வைக்க போகிறேன். பிலாக்கொட்டையில் எப்படி பருப்பு கறி வைக்கலாம்னு தானே யோசிக்கிறீங்க. பருப்பு கறியை விட 4-5 மடங்கு அவ்வளவு சுவையாக இருக்கும். பிலாக்கொட்டையை வெட்டிட்டு கொவ்வங்காயை பொரிக்க வலிக்கிட்டேன். அரிசிமா என்றதால் ஒன்றோடு ஒன்று ஒட்டுப்பட்டு இருக்கும். அதை கையாலேயே உதித்து விட்டு பொரிச்செடுக்கணும். பிலாக்கொட்டையை பொரிக்க முதல் நிறைய நேரம் தண்ணியில் ஊற விடக்கூடாது. அப்படி ஊற விட்டால் பல்ல கலட்டி கையில் தான் வச்சிருக்கணும். பிலாக்கொட்டையே நல்ல கல் மாதிரி ஆயிரும். இதால் டக்குண்டு தண்ணியில் போட்டுட்டு டக்குண்டு எடுத்து பொரிச்சா சரி. பிலாக்கொட்டையில் பருப்பு கறி வைக்கிறதுக்கு நல்லா கழுவின பிலாக்கொட்டைக்குள்ள கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லாவே அவிச்செடுத்துட்டா சரி. சுண்டங்காய் குழம்புக்கு சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு செத்தல் மிளகாய், நிறைய வெங்காயம், கொஞ்சமாக புளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். புளி கொதிச்சா பிறகு அதுக்குள்ளேயே சுண்டங்காயை போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு முதல் எடுத்த தேங்காய் பாலை அதில் சேர்த்துடணும். நல்லா கொதிச்சா பிறகு தேவையான அளவு மிளகாய் தூள் போட்டால் சரி. இது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, வத்தல் குழம்பு, மோர் குழம்பு மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டுட்டு மூடி விட்டுட்டு திறந்தேன். திறந்த உடனே எனக்கு ஒரு நம்பிக்கை பிறந்துட்டது, இவர் விரும்பி சாப்பிடுவார் அவ்வளவு வாசமாக இருந்தது. நல்லா ஒரு கமகமான அந்த மனம், சுண்டக்காயின் மனம் வந்து கொண்டே இருந்தது. அடுத்ததாக பருப்பே போடாத பருப்பு கறி தான் பிலாக்கொட்டையில் வைக்க போகிறோம். அதுக்கு எண்ணெயை விட்டு கொஞ்சமாக செத்தல் மிளகாய், கண்டதுண்டமாக வெட்டின பெரிய வெங்காயம், கை நிறைய கருவேப்பமில்லை சேர்க்கணும். கருவேப்பமில்லை சேர்த்தா தான் இது அப்படியே பருப்பு கறி மாதிரியே இருக்கும். அதுக்கு பிறகு நல்லா அவிச்சு 1ல இருந்து 3 துண்டாக வெட்டி இருக்கிற பிலாக்கொட்டையை சேர்க்கிறேன். இந்த பிலாக்கொட்டை அரைகுறையாக அவிஞ்சிருக்கக்கூடாது, நல்லா அவிஞ்சிருந்தால் தான் பருப்பு மாதிரி வரும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு நல்லாவே அதை தாளிச்சிட்டு முதலாவது அடுத்த கப்பிப்பால் அதில் சேர்த்து விட்டுருக்கிறேன். கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க வச்சுட்டு இந்த பால் எல்லாம் வத்தினா பிறகு மூடிடணும். மூடினா பிறகு எடுத்து நல்லா கடைஞ்செடுத்தா சரி. மண் சட்டி என்றுட்டு கடையிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. நல்லாவே கொஞ்சம் கூட பிலாக்கொட்டை இல்லாத மாதிரி கடைஞ்சு பசை மாதிரி ஆக்கி விட்டால் அப்படியே பருப்பு கறின்ற டேஸ்ட்டில் இருக்கும். அடுத்ததாக கொவ்வமில வர தினம் தினம் சாப்பிடாட்டியும் கிழமையில ஒருக்கா சாப்பிட்டாலே நல்ல இரும்பு சத்து கிடைச்சி முடி நல்ல நீளமாகவே வளரும். நல்லா சுத்தமாக கழுவி குட்டி குட்டியாக வெட்டி உப்பு தண்ணி, மஞ்சள் தூள், கொஞ்சம் தேங்காய் பூ, அடுத்ததாக நெய் சேர்த்தா சரி. இந்த பொன்னாங்கானி கீரையெல்லாம் அடிக்கடி சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த கொவ்வமில சாப்பிடாண்டு வரைக்க நாசிக்க புதுசாக இந்த இலேண்ட மனம் பெறும். என்னதான் கொஞ்சம் கூட 5 பைசா செலவழிக்காமல் ஒரு நாளில் சமைக்க வேண்டிய எல்லா சாப்பாடையும் சமைச்சுக்குன்னுண்டாலுமே இவர் இதை சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னா தான் எனக்கே வெற்றி என்று நெச்சுக்கொண்டே சாப்பாட்டை போட்டுக்கொண்டிருந்தேன்.
அதுலேயுமே இந்த கொவ்வமில வர கொஞ்சம் கூட கலர் மாறாமல் நல்ல பச்சையாக இருந்தது. சாப்பிடக்க கொஞ்சம் கூட கொவ்வமிலேன்ற வாசம் கூட வரையல. சாப்பிட்டுட்டு சுண்டங்காயை பிடிக்காத மனுஷன் சுண்டங்காய் கறியா இது, என்னால் நம்பவே இல்லாமல் இருக்கு, 100க்கு 100ன்னு சொல்லி மார்க்ஸே போட்டு விட்டுட்டார். இனி என்ன, கிழமையில ஒருக்கா சமை உன்னை கூட்டி கொண்டு போய் நானே பிடுங்கி தாரேன்னு வர வாக்கு கொடுத்துட்டார். கணவன்ட வாயிலிருந்து நல்லா இருக்கின்ற ஒரு வார்த்தை வர்றது கண்டிப்பாக உலக அதிசயம்தான். இப்படி ஒரு சாப்பாட்டை சாப்பிட்டு மாம்பழத்தையும் வாழைப்பழத்தையும் சாப்பிட்டா தகுமா? அதுக்கும் வச்சுக்கிறோமல்ல, பூனைக்குட்டி பழமும் கொவ்வம் பழமும் தான் வச்சுக்கிறோம். இதுவுமே இரும்பு சத்து கல்சியம் எல்லாம் நிறைஞ்சது, சுகருக்கு நல்லது. சாப்பிட்டுட்டு கடைசியாக உன்னை போலவே என்னை இனி காட்டுவாசி ஆக்கிட்டா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். அடுத்தது பிலாக்கொட்டையில் லட்டு செய்வோமண்டு அன்றைக்கு காய்ச்ச பிலாப்பழம் எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு பிலாக்கொட்டையை மட்டும் எடுத்து வச்சிருந்தேன். பிலாப்பழத்தில் இருந்த அந்த கொட்டையை எடுத்து 5 நாளுக்குள்ளே பாவிச்சிரோன்னு வெள்ளாட்டி காஞ்சிரும். நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு அவிய விட்டுட்டு தோலைத்தான் கலட்டிட்டு இருந்தேன். நான் வேறு ஒரு கையோடு இந்த தோலை கலட்டப்பட்ட பாடு இருக்கே. முதலாவதே இந்த தோலை கலட்டிட்டு அவிய விட்டுருக்கோணும். தெரியாமல் தோலோட அவிய விட்டு கலட்டுறது சரியான கஷ்டமாக இருந்தது. இந்த தோல் நகத்துக்குள்ளே போய் குத்தி கொண்டே இருந்தது. சரி லட்டு சாப்பிட போகிறேன்ற ஒரு ஆர்வ கோளாறுல கலட்டிட்டு இருந்தேன். தோலை கலட்டின பிலாக்கொட்டையை கொஞ்ச நேரம் ஈரப்பதம் இல்லாமல் காற்றுல உலர விடணும். ஈரத்தோட செஞ்சால் பிலாக்கொட்டை லட்டு வராது, பிலாக்கொட்டை களிதான் வரும். முதலாவதாக 2 பீட்ரூட் துண்டு போட்டாச்சு. ஏனெண்டா இந்த பிலாக்கொட்டையை கிரைண்டரில் அடித்து எடுக்க ஒரு மாதிரி ஊத்த கலரில் இருக்கும். பீட்ரூட்டண்டா நல்ல கலர் கொடுக்கும். கொஞ்சமாக கை நிறைய சீனி, 2 ஏலக்காய், கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துட்டு பிலாக்கொட்டையையும் சேர்த்துட்டு ஒரு கொர கொரப்பை அரைச்செடுத்தா சரி. பிலாக்கொட்டை நல்லா அரைப்படணுமெண்டு இல்லை, இதை வந்து நல்ல உருண்டைகளாக பிடிச்செடுத்தா நல்லா இருக்கும். இந்த ஏலக்காயின் வாசமும் பிலாக்கொட்டையின் மாப்பதமும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நாங்களெல்லாம் சாப்பிட்ருவோம், ஆனால் வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் நல்லா இருந்தால் தான் சாப்பிடுவா. சரி அவாக்குமே கொடுத்து செக் பண்ணிடுவோன்னு கொடுத்தா அவாக்கு நல்லா பிடிச்சி கொண்டது. இந்தியன் வீடியோவில் உங்களுக்கு பிரியோசனமான தகவலை வழங்கியிருப்பேன் ஒரு கொஞ்சம் சந்தோஷத்தோட விடைபெறேன்.